வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா இன்றைக்கி ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ஆறு எட்நூத்தி பதிமூணு ட்ரெயில் நம்பரை வச்சுக்கு யூஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி அறுபத்தி மூணு முன்னூற்றி இருபத்தி நாலு ஓகேங்களா ஸோ ரம்மி ரிசல்ட்டு இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா பிசி பெஸ்ட் போல ரெண்டாம் நம்பர் பி போர்டே நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போலில் ஒரு வேலை நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நம்பர்களை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம டார்கெட் பண்ண நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம் ஆனால் வந்தது வந்து பார்த்திங்கனா பி போர்டில் வந்துருக்கு இன்றைக்கி முன்னூற்றி இருபத்தி நாலு ரெண்டாம் நம்பர் பிபோர்டில் ஓப்பன் ஆயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் முன்னூற்றி இருபத்தி நாலு இன்னைக்கு ரிசல்ட் நம்ம ரெண்டாம் நம்பர் அதிகபட்சமாக மேட்ச் பண்ணியிருந்தோம் நம்ம மேட்ச் பண்ண எண்கள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்திரெண்டு கொடுத்துருந்தோம் ஆனால் நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூடயும் மேட்ச் ஆகலை மை டார்கெட்டையும் எதுவும் செட் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஏழு அல்லது ரெண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தோம் சொன்ன அந்த மாதிரியே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி முந்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டிலே போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது பிசி வெஸ்ட் போர்டில் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைச்சதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா திரட்டிஜிபில் இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு பிசி வந்து இருபத்தி நாலு ஓகேங்களா நம்ம கொடுத்தது இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று ஆனால் வந்தது இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து பிசி வந்து அன்மேட்சிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா கேரளா லாட்டி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பின்பின் எழுநூற்றி எழுபத்தி எட்டு டிரா பண்ணுற இப்போ நம்ம பார்க்க இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூடவே போடவே வெள்ளைக்கான பஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான பஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலேயும் மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் எல்லாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெய்ன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களில் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போடில் ரெண்டு வந்து பதினேழு நாள் நாலு வந்து பதினாறு நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஏ போலில் ஒரு நாலு அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது பிபோல் நாலு வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் பிபோல்லேயும் ஒரு ஏழு அல்லது ஒன்பதுக்கு வாய்ப்பு இருக்குது சிபோல் அஞ்சு வந்து பத்தொம்பது நாள் ஆறு வந்து பதினேழு நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது சி போலில் ஒரு ஏழாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தாலாம் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றாறு நாற்பத்தேழு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தாறு அறுபத்தி ஏழு எழுபத்தி நாலு எழுபத்தொம்போது எழுபத்தாறு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கணும் ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ ஒர்க்கணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸ்ஸிங்கும் ஏ கெஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க இந்த மை டார்கெட்டில் தொண்ணூற்றாறு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்பதுன்னு கொடுத்துக்கிறேன் நாற்பத்தாறு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு கொடுத்துருக்கேன் ஓகேங்களா ரிப்பீட்டட் நாலா நம்பர் வந்துச்சுன்னா இந்த செட் வரும் இல்லைன்னா அதோட பவர் ரொம்ப நம்பர் வந்து இந்த செட் வரும் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க எப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்டுவூர் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரிபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விரும்புறது மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்ல இருந்து ஸோ அதனால நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணியிருக்கேன் அதாவது நம்ம ஜாயின் பட்டன்ல பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ல நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரின உங்களுக்கு என்னென்ன ஒரு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதிலே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் குடு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் நாலாம் நம்பர் இன்றைக்கி சி போர்டில் நாலா நம்பர் அடிச்சிருக்காங்க ஒரு வேறு அடித்தா அதே நம்பர் அடிப்பாங்க அப்படி இல்லைன்னா அது ஒரு பவர் ஒன்பதாம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ ஆல்போர்டு நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் இப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க அது கெஸ்ஸிங் பண்ணுறான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஒன்பது நாலு இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் இதே உங்களுக்கு நாலாம் நம்பரும் ஒம்பது நம்பரும் உங்களுக்கு கழகத்தில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சு நம்மளும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் எடுத்துருக்குறோம் ஏழாம் நம்பர் எடுத்துருக்குறோம் ஆறு அல்லது ஏழு பிசியில் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லு கொடுத்துட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் பிஎன்சியில் நான் வந்து ஏழாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கொடுக்குறேன் ஏன் அப்படின்னா கேம் வந்து எப்படி வேணால் சேஞ்ச் ஆகுறது வாய்ப்புகள் இருக்கிறதுனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம் ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஏழுநூற்றி தொண்ணூற்றாறு ஆறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு அறுநூற்றி எழுபத்தி நாலு ஆறுநூற்றி நாற்பத்தொம்போது ஆறுநூத்தி நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஆறுநூற்றி எழுபத்தொம்போது எழுநூத்தி அறுபத்தொம்போது ஆறுநூத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கிட்டு ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படி இதை பார்த்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது ஒரு கெஸ்சிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் கேம் எப்படி வேணும் சேஞ்ச் ஆகுது வாய்ப்பு இருக்குது லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்க நண்பர்களே அது தேங்க்யூ